வணக்கம். இன்றைக்கி மதுரை மாவட்டம் மேலூர் பக்கம் அரசப்பன்பட்டின்ற ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷன் வந்திருக்கோம். போர் ஆழம் முந்நூற்றி அறுபது அடி, இரநூத்தம்பது அடியில் ரெண்டாயிரத்தி இரநூறு what B L D C motor erection பண்ணியிருக்கோம். யூபிவிசி பைப்பை போட் பண்ணியிருக்கோம். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே ஒரு சைட் பக்கத்தில் பண்ணி கொடுத்தோம். அதை பார்த்துட்டு கேட்டிருக்காங்க. போர்வெல் இங்கே தான் இருக்குது. மோட்டார் எரெக்ஷன் முடிஞ்சது. காலையில் எட்டரை மணிக்கு தான் வந்தோம் சைட்டுக்கு. வர லேட் ஆகிடுச்சு. பயங்கரமான வெயில். பன்னெண்டு மணி. ஸ்ட்ரக்சர் ஒர்க் போயிட்டுருக்கு. அதுக்காகவே செட்டு போட்டிருக்காங்க. செட்டுக்கு மேலே ஒர்க் போயிட்டுருக்கு. டெஸ்டிங் ஓட்டில் எனக்கு கீழே ஒரு முறை மேலே ஒரு முறை ரெண்டு ஒர்க்கு ஏற்ற இறக்க சிரமமாக போயிடுது. அதனால் வண்டியிலேருந்து டைரெக்டாக ஏற்றுறதுக்காக ஸ்ட்ரக்சர் ஒர்க் போய்கிட்டு இருக்கு. டெஸ்டிங் ஓட்டாமல் அப்படியே ஓட்ட போகிறோம். பேனல் ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. லைட்னிங் அரெஸ்ட் ஒரு இருபது அடி ஹைட்டில் இருக்குது. கீழே கெமிக்கல் போட்டு இது பண்ணியாச்சு. வாரி பிராண்டு ஆறுநூற்றி அறுநூற்றி நாற்பது what panel. ஆறு பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். மூணு மூணு ரோல் இருக்குது. போர் இங்கே இருக்குது. இப்போ தான் டெஸ்டிங் ஓட்டில் டைரெக்டாக ஓட்ட போகிறோம். தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். மோட்டார் ஆன் பண்ணியாச்சு. ரெண்டு இன்ச் டெலிவரி, அறுபத்தி மூணு எம்எம் யூபிவிசி பைப்பு. நல்லா ஒரு ரெண்டு அடி தூரத்துக்கு போய் தண்ணி நல்லா போர்ஸாக விழுந்துட்டுருக்கு. வாய்க்கா பசங்க யூஸ் பண்ணலாம். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது சென்ட் தான் வயல் இருக்குது. முன்னாடி இருக்கிற இந்த எம்டி லேண்டு மட்டும்தான். மண் கலந்து வந்துட்டு இருக்கு தண்ணி. மோட்டார் இறக்கும் போது போர்டர்ஸ் நிறைய மாட்டுது. ஜல்லி ஜல்லியாக வந்திருக்கு. ஒரு இரநூத்தம்பது அடி, நூற்றம்பது டு இரநூத்தம்பது அடி ரேஞ்சில் நல்லாவே வந்துட்டுருக்கு. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்த செட்டப் எவ்வளோ யூபிவிசி பைப் இருந்தாலும் அமௌண்ட்டு கொஞ்சம் கற்போஸை விட அதிகமாக வரும். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம் நீங்கள். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த அண்ணனுக்கு தான் போட்டு கொடுத்தோம். எப்படி நான் ஓடிட்டுருக்கு உங்கள் மோட்டாரு?
நல்லா அருமையாக ஓடிக்கிட்டு இருக்கு.
எத்தனை ஏக்கர் பாசனம் பண்ணுதுன்னு சொல்லிவிடுங்க. ஏன்னா பிஎல்டிசி வந்து கம்மியான ஏக்கர் தான் பாசனம் பண்ணணும் அப்படின்னு சில பேர் பயப்படுறாங்க.
ஆமாம், ஏற்கனவே
உங்களது மொத்தம் எத்தனை ஏக்கர், இப்போ என்ன பண்ணிட்டுருக்கீங்கன்னு சொல்லிவிடுங்க.
ஆமாம் ஆமாம் அதெல்லாம் எதுவும் பய அதெல்லாம் எதுவும் பயப்பட தேவையில்ல. நம்ம ஒரு ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி போட்டோம்.
ஓகே.
அது வந்து நம்ம முந்நூறு அடி போர் போட்டிருந்தோம்.
ஆமாம். ஆனால் மட்டம் வந்து நல்லா இருக்குமா?
ஒரு
நூற்றி இருபது அடியிலே நிப்பாட்டி இருக்கோம்.
ஆமாம், நூற்றி இருபது அடி நிப்பாட்டியிருக்கோம்.
ஆயிரத்தி ஐநூறு வாட்ஸ் நாலே பேனல் தான் போட்டிருக்கோம்.
நல்லா ஹை ஹை ப்ரெஷர் மோட்ரு போட்டு கொடுத்தீங்க.
ஆமாம். எத்தனை ஏக்கர் நான் பாசனம் பண்ணது, இப்போ எவ்வளோ பயிர் வச்சிருக்கீங்க டீட்டெயில் சொல்லிவிடுங்க.
ஆமாம், ஆறு ஏக்கர் ஆறு ஏக்கருக்கு போட்டோம். இப்போ ஒரு மூன்றரை ஏக்கருக்கு நம்ம விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே.
ஆமாம், அடுத்து ஒரு இன்னொரு ஐம்பது சென்ட் நம்ம போட போகிறோம்.
சரி சரிங்க. என்னென்ன விவசாயம் பண்ணுறீங்கன்னு சொல்லிடுங்கண்ணா.
ஒன் ஆமாம், ஒன்றரை ஏக்கர் நெல் போட்டிருக்கோம்.
ஓகே.
ரெண்டு ஏக்கரு மக்காச்சோளம் போட்டிருக்கோம்.
மக்காச்சோளம். ஓகே ஓகே.
தண்ணி தாராளமாக ஓடிக்கிட்டு இருக்கு.
திருப்தியாக இருக்குங்களா?
இன்னும் ஒரு அரை
ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் கஸ்டமர் உங்களை பார்த்து தான் இப்போ இவங்க பக்கத்தில் வந்திருக்காங்க.
ஆமாம்.
இங்கேருந்து பக்கத்தில் உங்களுக்கு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் தான் எங்களுக்கு சந்தோஷம்.
ம் ம் ம்
ரெண்டாவது வந்து கஸ்டமர் சாட்டிஸ்ஃபைடாக இருப்பாங்க. அதுக்காக தான்.
ஆமாம் ஆமாம், நல்லா சார்
ஏதோ இல்லை குறை இருந்தாலும் குறை சொல்லிவிடுங்க. அடுத்த இதில் நாங்கள் சால்வ் பண்ணி படுத்து ரெண்டரை வருஷம் எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது.
நல்லா பக்காவாக இருக்குது. இதுவரை நல்லா பக்காவாக ஓடிக்கிட்டு இருக்கு. எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது.
ஏன்னா சில பிஎல்டிசி மோட்டார் கம்ப்ளைண்ட் வரும். போரில் மண் சரிஞ்சிச்சுன்னா கம்ப்ளைண்ட் வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கஸ்டமர் ஹேண்டில் பண்ணுறது ஆன் ஆஃப் பண்ணுறது கிளியராக பண்ணலை அப்படின்னாலும் அந்த மாதிரி இஷ்யூ ஒன்று ரெண்டு வரும்.
ம் ம் ம்
அது வந்து நார்மலு. இப்போ உங்களுக்கு ரெண்டு வருஷம் ஓடிட்டுருக்கீங்கன்னா சில பேர் வந்து பிஎல்டிசி அடிக்கடி ரிப்பேர் வருது அப்படின்னுவாங்க.
ஆமாம். ஆ ஆ
வந்தாலும் சர்வீஸ் அவைலபிள். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏன்னா பிஎல்டிசி போட்டால் ஒரு ஏக்கர் அரை ஏக்கர் தான் சப்ளை பண்ணும், தண்ணி பத்தாது அப்படிம்பாங்க.
ஆமாம்.
ஆனால் உங்களுக்கு நாலரை ஆறு ஏக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றரை ஏக்கர் இப்போ ஓடிட்டுருக்கு அப்படின்றீங்க.
ம் மூன்றரை ஏக்கர் நல்லா பக்காவாக ஓடிக்கிட்டு இருக்கு.
ஓகே ஓகே. நான் திருப்தியாக இருந்தால் சரி. ஓகே, சந்தோஷம் தான்.
நல்லா திருப்தியாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, நன்றிண்ணா நன்றிண்ணா.
ரொம்ப thank you. Okay.
தண்ணி நல்லா போயிட்டுருக்கு.
ரெண்டு அடி தூரம் குறையாமல் விழுந்துட்டுருக்கு. இது வந்து மணிக்கு வந்து பதினஞ்சாயிரம் லிட்டர் மேக்ஸிமம், அதுக்கு மேலே எதிர்பார்க்க முடியாது. ஒரு ஏழரை ஹெச்பி மோட்டரில் என்ன தண்ணி வருதோ அந்தளவுக்கு இது மூணு ஹெச்பிக்கு ஈக்குவலான மோட்டார். ரெண்டாயிரத்தி இரநூறு what BLDC இது. தண்ணி நல்லா பக்காவாக வந்துக்கிட்டு இருக்கு. செட்டுக்கு மேலே தான் போட்டிருக்கோம். மோட்டர் ரெண்டாயிரத்தி இரநூறு what BLDC, எட்டு நூற்றி இருபது மீட்டர் புது மாடல் இது. வாட்டர் வந்து பதினஞ்சாயிரம் லிட்டர் பர் ஹவர் மேக்ஸிமம் ஒரு மணி நேரத்துக்கு. ஏழு புள்ளி நாலு ஆம்ஸில் மோட்டார் ரன் ஆகிட்டுருக்கு. வாட்ஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம், வோல்டேஜ் இரநூத்தி அறுபத்தஞ்சு, ஆர்பிஎம் மூணாயிரத்தி எழுநூறு நாலாயிரம் வரைக்கும் போகும் அதிகபட்சம் ஆர்பிஎம். ஆம்ஸ் ரேட்டிங் அதே மாதிரி ஏழு புள்ளி அஞ்சு எட்டு, அதுக்கு மேலே போகாது. தண்ணி பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டதுக்கே ஃபுல்லாக போய் பாஞ்சிட்ருக்கு. மட்டம் நல்லா அருமையான மட்டம், ப்ரெஷர் குறையாம ஒரே லெவலில் ஊற்றிக்கிட்டு இருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.